Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா அந்த வழியா நடந்து போறாங்க. அங்க போயிட்டு என்னாச்சுங்க, எதுக்கா, என்ன ப்ராப்ளம், ஏன் இவ்வளோ வரியா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. தனம் கிட்ட அவங்களும் அவங்களுடைய அண்ணன் பொண்ணு ஓடி போன விஷயத்த சொல்றாங்க. சரிங்க, எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க வழியா போகும்போது ராஜியோட லவ்வர் ராஜு கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறது, நகையை பத்தி பேசுறது, இது எல்லாமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா, நான் உன்னை எப்ப காதலிச்சேன், எனக்கு தேவையெல்லாம் பணம் மட்டும்தான், உன்கிட்ட இருந்த பணம் வரும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உன்னவே நான் வந்து காதலிச்சேன், ஆனா அதுக்கு பேர் காதலே கிடையாது, அது தெரியுமா உனக்கு நல்லா சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதை கேட்டது ரொம்பவே கோவப்பட்டு ராஜு வந்து நில்லுடா பொறுக்கின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவனை போயிட்டு துரத்தி பிடிக்கணும் ட்ரை பண்றாங்க. அதுக்குள்ளவே அவ கிளம்பி போயிடுறாங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப பாக்கி போயிட்டு கேட்குறாங்க, இங்க பாருமா, உன்னை நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுல இருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன், எதுக்காக இப்படி பண்ணுன்றாங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இவனை நம்பி கொஞ்ச நாள் பழகினேன், இவனை நம்பி வந்தது ரொம்ப பெரிய தப்பு, இப்ப நான் இனி என்ன பண்ண போறேன்றாங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியல, இதுக்கு மேல நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது கேட்டது அறிஞ்சவ ஏன் ஏன் இப்படியெல்லாம் பேசுற, அப்படியெல்லாம் பேசக்கூடாது புரியுதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என் குடும்பத்தை தலைகுனிய வச்சுட்டேன், எல்லாருமே என்னை அந்த அளவுக்கு செல்லமா பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள இப்படி தலைகுனிய வச்சுட்டேனே, நான் இருந்து என்ன பண்ண போறேன்றாங்க. உடனே பயங்கரமா கோவப்பட்டு எழில் வந்து சொல்றாங்க, தப்பு பண்ணது அவன், நகை பணம் எல்லாம் போயிடுச்சுன்னா கேஸ் கொடுத்தா போலீஸ் பார்த்துப்பாங்க, அவனை பிடிச்சி நகை பணத்தை எடுத்துட்டு வந்துடுவாங்க, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க, உங்க ஃபேமிலியோட நம்பர் கொடுங்க, நாங்க ஃபோன் பண்றோன்றாங்க. இல்ல நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜு ரொம்பவே முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பாக்கியா அந்த பொண்ணோட லைஃபை எப்படி சேவ் பண்ண போறாங்க, இல்ல அந்த பொண்ணுக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுக்க போறாங்களா பாக்கியங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.